கல்வாரி காயங்கள் காவியமாய் எம் கரைகளை கரைத்திட கையளித்தீர். கல்வாரி காயங்கள் காவியமாய் எம் கரைகளை கரைத்திட கையளித்தீர்.
அன்பு இறைவா, இந்த யூபிலி ஆண்டில் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக கல்வாரி பாதையில் உம்முடன் நடக்கிறோம். உமது திருப்பாடுகளை தியானிக்கும் போது எங்கள் நம்பிக்கையை புதுப்பித்து இறையரசை நோக்கிய எங்கள் பயணத்தை வலுப்படுத்தும். ஆமென்.
சாவின் இறுதிக்கு தீர்ப்பளித்து மன்னன் பிலாத்து சான்றுரைத்தான். மன்னன் பிலாத்து சான்றுரைத்தான். கல்வாரி காயங்கள் காவியமாய் எம் கரைகளை கரைத்திட கையளித்தீர்.
முதல் நிலை, இயேசுவை சாவுக்கு தீர்ப்பிடுகிறார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறோம். அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீர்.
இயேசு குற்றவாளியாய் பிலாத்துவின் முன் நிற்கின்றார். தமக்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தாலும் அவர் நமக்காக, நம் பாவங்களுக்காக நம்பிக்கையின் ஒளியாய் திகழ்கின்றார். திரு அவையின் திருப்பயணிகளாகிய நாமும் தவறான தீர்ப்புகளையும் புரிதல்களையும் எதிர்கொள்ளும் போது இயேசுவில் நம்பிக்கை கொள்வோம்.
ஜெபம். இயேசுவே, அநீதியான தீர்ப்புகளை எதிர்கொள்ளும்போது உமது நீதியில் எங்கள் நம்பிக்கையை நிலைநிறுத்த உதவும். உண்மையை நோக்கிய எங்கள் வாழ்வை வாழ உடனிருந்து வழிநடத்தும். ஆமேன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
விரும்பி ஏற்கும் சிலுவையோ அன்பின் பகிர்வின் அடையாளம்.
அன்பின் பகிர்வின் அடையாளம். கல்வாரி காயங்கள் காவியமாய் எம் கரைகளை கரைத்திட கையளித்தீர்.
இரண்டாம் நிலை, இயேசுவின் தோள் மீது சிலுவையை சுமத்துகிறார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறோம். அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீர்.
சிலுவை இயேசுவின் இறுதிப் பயணத்தின் துணையாகிறது. திருப்பயணிகளாகிய நாமும் நமது சிலுவைகளை, அதாவது போராட்டங்கள், சந்தேகங்கள் மற்றும் சுமைகளை வாழ்வில் ஏற்கும் போது அது நம்மை மீட்பை நோக்கி அழைத்து செல்கிறது.
ஜெபம். இயேசுவே, நீர் எங்களுடன் நடக்கிறீர் என்பதை உணர்ந்து எங்களது திரு பயணத்தில் நம்பிக்கையோடு அன்றாட சிலுவைகளை ஏற்றுக்கொள்ள அருள் தாரும். ஆமேன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
பாரம் தாங்கா சிலுவை தனை பாதை தன்னில் சாய்த்தாரே, பாதை தன்னில் சாய்த்தாரே. கல்வாரி காயங்கள் காவியமாய் எம் கரைகளை கரைத்திட கையளித்தீர்.
மூன்றாம் நிலை, இயேசு முதல் முறை தரையில் விழுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறோம். அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீர்.
இயேசு சிலுவை பாரத்தால் தமது பாதையில் தடுமாறி விழுகிறார். நமது பாவங்களுக்காக மீண்டும் எழுந்து பயணிக்கிறார். நம்பிக்கையின் பயனாளிகளாகிய நாமும் தடுமாறலாம். ஆனால் விழுவதில் அல்ல, மீண்டும் எழுவதில் தான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறோம் என்பதை உணர்வோம்.
ஜெபம். இயேசுவே, எங்கள் பயணத்தில் நாங்கள் விழும்போது மீண்டும் எழுந்து தொடர நம்பிக்கையையும் அருளையும் தந்து உம்மை பின்பற்றி வாழ அருள் புரியும். ஆமேன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
சோர்ந்து போகும் வேளையிலே ஆற்றல் தருவாள் அன்னையவள், ஆற்றல் தருவாள் அன்னையவள். கல்வாரி காயங்கள் காவியமாய் எம் கரைகளை கரைத்திட கையளித்தீர்.
நான்காம் நிலை. இயேசு தமது தாயாரை சந்திக்கிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறோம். அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீர்.
இயேசுவின் சிலுவை பயணத்தில் மரியாவின் சந்திப்பு இயேசுவுக்கு ஆறுதல் தந்து தொடர்ந்து பயணிக்க உதவுகிறது. நம்பிக்கையின் பாதையில் அன்னை மரியாவை சந்திப்போம். அவர் நமக்கும் பயணத்தை பகிர்ந்து கொள்ளும் துணையாய் திகழ்கின்றார்.
ஜெபம். இயேசுவே, மரியாவின் பரிந்துரையால் எங்கள் திரு பயணத்தில் எதிர்கொள்ளும் துன்பங்களில் ஆறுதல் பெறவும் மற்றவர்களுக்கு நாங்கள் ஆறுதலாக மாறவும் அருள் புரியும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
உறவின் கரங்கள் ஆயிரம் உதவும் கரமாய் சீமோனோ, உதவும் கரமாய் சீமோனோ. கல்வாரி காயங்கள் காவியமாய் எம் கரைகளை கரைத்திட கையளித்தீர்.
ஐந்தாம் நிலை. இயேசு சிலுவையை சுமப்பதற்கு சீமோன் உதவி செய்கிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறோம். அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீர்.
சீமோன் எதிர்பாராத பயணியாக மாறுகிறார். தயக்கம் நிறைந்த அவரது உதவி இயேசுவோடு பயணிக்கும் ஆசீர்வாதத்தை தருகிறது. மற்றவர்களுக்கு சேவை செய்தால் வாழ்வில் நம்பிக்கை பிறக்கும், ஆசீர்வாதம் நமதாகும் என்பதை அவர் நமக்கு கற்பிக்கிறார்.
ஜெபம். இயேசுவே, நம்பிக்கையுடன் ஒன்றாக பயணிக்கும்போது மற்றவர்களின் சுமைகளை சுமக்க உதவும் வாய்ப்புகளை அடையாளம் கண்டிட அருள் புரியும். ஆமேன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
சிதைந்த முகத்தின் உருவத்தினை துணியில் பதித்தது வீரமகள், துணியில் பதித்தது வீரமகள்.
கல்வாரி காயங்கள் காவியமாய் எம் கரைகளை கரைத்திட கையளித்தீர்.
ஆறாம் நிலை. இயேசுவின் திருமுகத்தை வெரோனிகா துடைக்கிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறோம். அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீர்.
வெரோனிகாவின் துணிவும் இரக்க செயலும் இங்கு வெளிப்படுகின்றன. அவை தந்த அன்பின் பரிசுதான் இயேசுவின் முகம். இது திருப்பயணத்தில் நம்பிக்கையாளர்கள் கிறிஸ்துவை கண்டுணர அழைக்கப்படுகிறார்கள் என்பதை நினைவுபடுத்துகிறது.
ஜெபம். இயேசுவே, துன்பப்படுவோரை அணுக வெரோனிகாவின் துணிவை எங்களுக்கு தாரும். எங்கள் பயணத்தை செயல்மிக்க அன்பின் பயணமாக மாற்றும். ஆமேன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
சிந்தை சீதைந்த இயேசுவோ வெந்த தரையில் சாய்ந்தாரே, வெந்த தரையில் சாய்ந்தாரே. கல்வாரி காயங்கள் காவியமாய் எம் கரைகளை கரைத்திட கையளித்தீர்.
ஏழாம் நிலை. இயேசு இரண்டாம் முறை தரையில் விழுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறோம். அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீர்.
இயேசுவின் இரண்டாம் வீழ்ச்சி. இது நம்பிக்கையின் பாதையில் நாம் தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கலாம் என்பதை காட்டுகிறது. ஆனால் உறுதியான மனம் நமது பயணத்தின் ஒரு பகுதி என்பதை இயேசு நமக்கு கற்பிக்கிறார்.
ஜெபம். இயேசுவே, தொடர்ந்து வரும் வீழ்ச்சிகளால் மனம் தளரும்போது உமது நிலையான இறை நம்பிக்கையில் வலிமை காண அருள் புரியும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
விழியில் ஈரம் உலர்ந்திடவே, இதய ஈரம் நிலைத்திடவே, இதய ஈரம் நிலைத்திடவே.
கல்வாரி காயங்கள் காவியமாய் எம் கரைகளை கரைத்திட கையளித்தீர்.
எட்டாம் நிலை. இயேசு யூத பெண்களுக்கு ஆறுதல் சொல்கிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறோம். அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீர்.
இயேசு தமது துன்பத்திலும் மற்றவர்களை பற்றி சிந்திக்கிறார். நம்பிக்கையின் பயணிகளாக நமது சொந்த கவலைகள் மற்றும் சவால்களின் மத்தியிலும் சுற்றி உள்ளவர்களின் நிலைமை மற்றும் தேவைகளை புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம்.
ஜெபம். இயேசுவே, எங்களது வாழ்வின் சவால்களின் மத்தியிலும் மற்றவர்களுக்கு நம்பிக்கையின் தூதுவர்களாக இருக்க அருள் புரியும். ஆமேன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
தேடி அலைந்து ஓடிய கால்கள் இடறி விழுந்ததோ, கால்கள் இடறி விழுந்ததோ. கல்வாரி காயங்கள் காவியமாய் எம் கரைகளை கரைத்திட கையளித்தீர்.
ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறை தரையில் விழுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறோம். அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீர்.
இயேசுவின் பாதையில் மீண்டும் ஒரு வீழ்ச்சி. இது நமது வாழ்க்கை பயணத்திலும் எதிர்பாராத மற்றும் தாங்க இயலாத சோதனைகள் வரக்கூடும் என்பதை நினைவூட்டுகிறது. ஆனால் இயேசு ஒவ்வொரு முறையும் எழும்போது நம்மிலும் பயணம் தொடரும் என்னும் புது நம்பிக்கை பிறக்கிறது.
ஜெபம். இயேசுவே, வாழ்வின் மிகவும் பலவீனமான மற்றும் சோதனை நிறைந்த தருணங்களில் உமது வலிமை எங்கள் நம்பிக்கையாக இருக்கட்டும். ஆமேன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
பசியும் உறவும் உடையுமே, என்றும் இழக்க நேர்வதில்லை, என்றும் இழக்க நேர்வதில்லை.
கல்வாரி காயங்கள் காவியமாய் எம் கரைகளை கரைத்திட கையளித்தீர்.
பத்தாம் நிலை. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறோம். அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீர்.
இயேசு ஆடைகள் களையப்பட்டு அவமானப்படுத்தப்படுகிறார். ஆனாலும் இறை தந்தையுடன் கீழ்ப்படிதலிலும் ஒன்றிப்பிலும் நிலைத்து நிற்கின்றார். இந்த உலகத்தால் நாம் அவமானப்படுத்தப்பட்டாலும் இறைவன் நம்முடன் இருக்கிறார் என்னும் நம்பிக்கையின் ஒளியில் பயணிப்போம்.
ஜெபம். இயேசுவே, எங்களது திருப்பயணத்தில் அவமானங்களிலும் உமது பராமரிப்பில் நம்பிக்கை கொண்டு வாழ அருள் புரியும். ஆமேன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
மீட்பின் சின்னமாய் சிலுவையிலே ஆணிகள் கரங்களில் பாய்ந்ததுவே, ஆணிகள் கரங்களில் பாய்ந்ததுவே. கல்வாரி காயங்கள் காவியமாய் எம் கரைகளை கரைத்திட கையளித்தீர்.
பதினொன்றாம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறோம். அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீர்.
இயேசு சிலுவையில் அறையப்படும் போது அது வேதனை மற்றும் தியாகத்தின் உச்சநிலை. ஆனால் இங்கு சிலுவை நம் மீட்பின் அடையாளமாக மாறுகிறது. சிலுவையில் துவங்கிய துன்பம் உயிர்த்தெழுதலின் மகிழ்வாக நிறைவடைகிறது. நம்முடைய துன்பங்களும் இறையருளில் ஒரு புது வாழ்வாக மாறுமென நம்புவோம்.
ஜெபம். இயேசுவே, எங்கள் வாழ்க்கையின் சிலுவைகளில் நாங்கள் அறையப்படும் போது அதை ஏற்று நம்பிக்கையின் ஒளியில் உம்மை சார்ந்து பயணிக்க அருள் புரியும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
ஆவி பிரியும் முன்னரே கூவி அழைத்து ஒப்படைத்தார், கூவி அழைத்து ஒப்படைத்தார். கல்வாரி காயங்கள் காவியமாய் எம் கரைகளை கரைத்திட கையளித்தீர்.
பன்னிரண்டாம் நிலை. இயேசு சிலுவையில் இறக்கிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறோம். அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீர்.
தன் உயிரை கையளிக்கும் தியாக தருணம் இறப்பின் இருளில் நம்பிக்கை இழந்து போனதாக தோன்றுகிறது. ஆனால் இந்த தருணம் நமது மிகப்பெரிய நம்பிக்கையின் ஊற்றாக மாறுகிறது. திருப்பயணிகளாக நாம் உயிர்ப்பின் மீதான நிலை வாழ்வில் நம்பிக்கை கொள்வோம்.
ஜெபம். இயேசுவே, நம்பிக்கை இழந்து போனதாக தோன்றும் தருணங்களில் உமது இறப்பு மீட்பளிக்கும் நம்பிக்கையை தருகிறது என்பதை நினைவு கூற அருள் புரியும். ஆமேன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
விடியலின் சின்னமாய் மாண்டாரே, மரியின் மடியில் மலர்ந்தாரே, மரியின் மடியில் மலர்ந்தாரே. கல்வாரி காயங்கள் காவியமாய் எம் கரைகளை கரைத்திட கையளித்தீர்.
பதிமூன்றாம் நிலை. இறந்த இயேசுவை தாயின் மடியில் கிடத்துகிறார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறோம். அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீர்.
இறந்த தம் மகனின் உடலை சுமந்த மரியா நமது திருப்பயணத்தில் இழப்பு மற்றும் துக்கமான தருணங்களை எதிர்நோக்கோடு ஏற்றுக்கொள்ள அழைக்கின்றார். இறை திட்டம் நிறைவேற துயரங்களை சுமந்த அன்னையின் மனநிலை இன்று நமதாகட்டும்.
ஜெபம். இயேசுவே, அன்னை மரியாவைப் போல எங்களது ஆழ்ந்த வலுவின்மையிலும் துக்கத்திலும் இறை நம்பிக்கையோடு பயணிக்க அருள் புரியும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
மீண்டும் உயிருடன் எழுந்திடவே புதைந்த கல்லறை மூடியதோ, புதைந்த கல்லறை மூடியதோ. கல்வாரி காயங்கள் காவியமாய் எம் கரைகளை கரைத்திட கையளித்தீர்.
பதினான்காம் நிலை. இயேசுவை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறோம். அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகை மீட்டீர்.
கல்லறை நமது பயணத்தில் ஓர் இடைவேளையை குறிக்கிறது. நம்பிக்கையின் பாதையில் தொடர் பயணத்திற்காக மற்றொரு நுழைவு வாயில். இது முடிவல்ல, ஒரு புதிய தொடக்கம் என்பதை அறிந்து தொடர்ந்து பயணிப்போம்.
ஜெபம். இயேசுவே, எங்கள் வாழ்வின் பயணத்தில் சந்திக்கும் கல்லறை என்னும் இருள் இறை ஒளியாய் மாறும் நிலைவாழ்வு பிறக்கும் என்னும் நம்பிக்கையில் வாழ்ந்திட அருள் புரியும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமேன்.
கல்வாரி காயங்கள் காவியமாய் எம் கரைகளை கரைத்திட கையளித்தீர்.
இயேசுவே, யூபிலி ஆண்டில் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக கல்வாரி நோக்கிய உமது பயணத்தில் உம்முடன் நடக்கிறோம். இந்த சிலுவை பாதை எங்கள் நம்பிக்கையை வலுப்படுத்தி புதுப்பிக்கட்டும். துன்பத்தின் பாதை உயிர்ப்பின் மகிமைக்கு இட்டுச் செல்கிறது என்பதை உணர்ந்தவர்களாய் நம்பிக்கையுடன் எங்கள் பயணத்தை தொடரவும், பயணத்தில் சந்திக்கும் அனைவரும் நம்பிக்கையின் தூதுவர்களாக மாறவும் அருள் புரியும். ஆமென்.